வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஹரிஹரனின் முகம் கடுமையாக மாறியிருந்தது. முகச்சுளிப்புடன் ரூபினியை பார்த்தான். கண்ணுக்கு குளுமையாக அழகான தோற்றத்துடன் அவள் இருந்தது அவனது கோபத்தை குறைக்கவில்லை. ரூபினி அவனது முகமாற்றத்தை கவனிக்காமல் சாலையிலேயே கவனமாயிருக்க, கார் கதவு மூடியிருக்கிறது, உள்ளே யார் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று வெளியே தெரியாது என்றான் எரிச்சலுடன் ஹரிஹரன். நிம்மதியுடன் ரூபினி அப்பாடி என்று மூச்சு விட்டாள். அப்போதுதான் அவனது முகத்தை கவனித்தவள் துணுக்குற்றாள். இவன் ஏன் இவ்வளவு கோபமா இருக்கிறான்? ஹரிஹரனின் விரல்கள் ஸ்டேரிங்கில் தாளமிட்டு கொண்டிருந்ததையும் அவன் தன் டென்ஷனை கட்டுப்படுத்தி கொள்ள முயல்வதையும் கண்டவள், கோபமா இருக்கீங்களா ஹரி என்று பயத்துடன் கேட்டாள். இல்லை இல்லை, மகா சந்தோஷமா இருக்கிறேன் அவன் வெடித்தான். நான் என்ன செய்தேன்? கடுப்பை கிளப்பாத, இப்போது என்ன நடந்து விட்டதுன்னு இப்படி ஓவரா ரியாக்ட் பண்ணுகிறாய். ரோட்ல வண்டி ரிப்பேர்னு நின்று கொண்டிருந்தாய். வண்டியை ஒர்க் ஷாப்புக்கு அனுப்பிவிட்டு உன்னை காரில் அழைத்து கொண்டு வருகிறேன். உடம்பு சரியில்லை என்று சொன்னாய். டாக்டரிடம் போகலாம் என்றேன். இதற்கு போய் இப்படி அலற காரணம் என்ன ரூபினி? நான் முதன் முதலாய் பார்த்த அந்த அஞ்சாத பார்வை கொண்ட ரூபினி எங்கே? இயல்பான செய்கைகளுக்கு கூட பயந்து அலறும் இந்த ரூபினி எங்கே? ஏன் இப்படி மாறி போனாய்? அவன் கோபத்துடன் படபடத்தான். நீங்கள் ஒருத்தர் தான் பாக்கி, நீங்களும் சொல்லிவிட்டீர்களா? ரூபினி கண் கலங்கிவிட்டாள். இப்போது எதற்காக இந்த கண்ணீர்? நேற்று இரவும் இப்படித்தான் அழுதாய். What's wrong with you Rubini? உன்னை உன் ஹாஸ்டலில் ட்ராப் பண்ணத்தானே காரில் ஏற சொன்னேன். வேறு எந்த நோக்கமும் எனக்கு இல்லையே. ஹரி ப்ளீஸ், இப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் கனவுல கூட உங்களை பற்றி தவறாக நினைத்ததில்லை, இனி நினைக்கவும் மாட்டேன். ரூபினி இன்னும் கண்ணீர் சிந்த ஆரம்பித்தாள். ஹரி என்ற அழைப்பில் அவனது இறுக்கம் தளர்ந்து இலகியவன், is it இயல்பாய் இருக்காமல் இப்படி பேசுகிறாயே என்ற கோபம்தான் எனக்கு. லீவ் this matter என்றான். இல்ல ஹரி, இதை இப்படியே விட்டுவிட முடியாது. நேற்று பார்த்து பேசியதற்கே என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை திட்டுனாங்க. அவர்கள் ஏன் உன்னை திட்ட வேண்டும் ரூபினி? நீங்கள் மூர்த்தியை பனிஷ் பண்ணியது, என் பின்னால் ஒரு ஆளை பாதுகாப்பை ஹாஸ்டல் வரை புல்லட்டில் ஃபாலோ பண்ண வைத்தது எல்லாமே எல்லோருக்கும் தெரிந்து விட்டது என்றாள். அதனால் என்ன, என் கண் முன்னால் அந்த ராஸ்கல் உன்னை டார்ச்சர் பண்ணினான், வார்ன் பண்ணினேன். வெளியே போனதும் உன்னை ஃபாலோ பண்ணி வம்பு இழுப்பானோ என்ற சந்தேகத்தால் பாதுகாப்புக்கு ஒரு ஆளை உன் பின்னால் அனுப்பி வைத்தேன். இந்த அதீதமான அக்கறை எனக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள்.
ஆபத்தா? என்னாலா? உனக்கா? ஆமாம், உன்மேல் சிறு துரும்பு பட்டாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. என்னால் உனக்கு எப்படி ஆபத்து வரும் ரூபினி? வேண்டாம், நேற்று இரவு முழுவதும் தூங்காமல் போனில் பேசும் அளவிற்கு நமக்குள்ள என்ன இருக்கிறது ஹரி? எதுவும் இல்லையா? உன் மனசாட்சியை கேள் ரூபினி. இந்த வேகத்தை நான் தாங்க மாட்டேன். நேற்று தூக்கம் கெட்டது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்கல. ஆனால் நான் ஆஃபீஸில் வேலை செய்ய முடியாமல் லீவ் போட்டுட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன் என்றாள். எனக்கு தூங்காமல் கண் விழித்து பழக்கம் உண்டு ரூபினி. பல பிஸ்னஸ் பார்க்கிறவன் நான். நாள் ஒன்றுக்கு ஆறு மணி நேரம் தூங்கினாலே அதிகம். அதைத்தான் சொல்கிறேன். உங்கள் பழக்க வழக்கமும் வாழ்க்கை முறையும் வேறு, என்னோட பழக்க வழக்கமும் வாழ்க்கை முறையும் வேறு என்றாள். எதிர்மறை துருவங்கள் தானே ரூபினி ஒன்றை ஒன்று ஈர்க்கும். நீங்கள் பெரிய பிஸ்னஸ்மேன். என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்களிடம் விடை இருக்கும். ஆனால் நான் போன வருடம் வரை என் பேரண்ட்ஸின் நிழலில் காலேஜில் படித்து கொண்டிருந்த மாணவியாக இருந்தேன். இந்த வருடம்தான் வேலைக்கு என்று அவர்களை பிரிந்து தனியாக வந்திருக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பார்த்து இன்று கேட்ட கேள்விகளை நாளைக்கு என் பேரண்ட்ஸ் என்னை பார்த்து கேட்டுவிடக்கூடாது ஹரி. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்? நான் உன்னை டிஸ்டர்ப் செய்வதாக நீ நினைக்கிறாயா ரூபினி? நிச்சயமா இல்லை. எனக்கு உங்களை பிடிக்கும் ஹரி. என்ன சொன்னாய்? திரும்பவும் சொல்லு. ஹரியின் விழிகள் மின்னின. எனக்கு உங்களை மிக மிக அதிகமாக பிடிக்கும் ஹரி. ஆனால் அது எதனால் என்று நான் இன்னும் சரிவர ஒரு முடிவுக்கு வரவில்லை. ரூபினி மெதுவான குரலில் கூறினாள். இதில் முடிவுக்கு வர என்ன இருக்கிறது ரூபினி? இல்ல ஹரி, நான் எனது இந்த வயது வரை பார்த்த ஆண்கள் வேறு, நீங்கள் வேறு. உங்களை பார்ப்பதற்கு முன்னால் உங்களை பற்றி ஏதேதோ சொல்லி பயமுறுத்தினார்கள். நேரில் பார்த்தால் நீங்கள் மிகவும் நல்லவராக நியாயவாதியாக இருந்தீர்கள். உங்களிடம் வேலை பார்த்தவனை பனிஷ் பண்ணுவது உங்கள் சொந்த விஷயம். மனம் பொறுக்காமல் நான் அதில் தலையிட்டேன். எனக்காக நீங்கள் லாரன்ஸை மன்னித்து வேலைக்கு சேர்த்து கொண்டீர்கள். இதனால் சொல்ல தெரியாத சொந்தம் ஒன்று உங்கள் மேல் எனக்கு உருவாகிவிட்டது. ஆனால் இதையெல்லாம் வைத்து பெரிய முடிவிற்கு என்னால் வர முடியவில்லை ஹரி. ரூபினி சஞ்சலத்துடன் பேசினாள். ஓகே, நீ குழப்பத்தில் இருக்கிறாய் Rubini. Take your own time. எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். நீயாக ஒரு முடிவுக்கு வந்து என்னை போனில் அழைக்கும் வரை நான் உன்னை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உன் மனதில் இருப்பதை நீ சொல்லிவிட்டாய். என் மனதில் இருப்பதையும் தெரிந்து கொள். என்னை வசீகரித்த முதல் பெண் நீ. இந்த ஹரிஹரன் பெண்கள் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். ஆனால் உன் முகம் பார்க்காமல் இனி இருக்கவும் மாட்டான். உன்னை பார்க்கும் வரை உன்மேல் நல்ல ஒப்பீனியன் எனக்கு இல்லை. ஊர் சுற்றி பார்க்க வந்தவள் விளையாட்டாய் என் ஆள் ஏதோ சொல்வதற்கு வேண்டுமென்றே ஈவ்டீசிங் புகார் பண்ணிவிட்டாள் என்ற கோபம்தான் எனக்கு இருந்தது. ஆனாலும் நீ வெளியூர்லேருந்து வந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாய். உன்னிடம் நானே நேராக பேசுவதுதான் உனக்கு பாதுகாப்பு என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும்தான் நான் உன்னை பார்க்க நேரில் வந்தேன் என்றான் ஹரி.
ஏன், இல்லாவிட்டால் என்ன ஆயிருக்கும்? ரூபினி புரியாதவளாய் கேட்டாள். நீயே சொன்னது போல் என் உலகம் வேறு ரூபினி. என் ஆட்கள் ஒருவர் மேல் ஒருவர் பாசமாயிருப்பவர்கள். அவர்களில் ஒருவனை நீ தூக்கி உள்ளே போட்டு விட்டதால் உன்மேல் கோபமாய் இருந்தார்கள். உன்னை பார்த்து பேச நான் யாரை அனுப்பியிருந்தாலும் அவன் உன்னிடம் நல்ல விதமாய் பேசியிருக்க மாட்டான், மிரட்டியிருப்பான். அதை தவிர்க்கத்தான் நானே உன்னிடம் வந்து நேரில் பேச வந்தேன். ஹரிஹரன் அவள் முகம் பார்த்தான். இதில் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா? கண் விரிய கேட்டாள் ரூபினி. ஹரிஹரனின் அந்த குணம், அந்த தன்மை அவளை கவர்ந்தது. ஆமாம், வந்த இடத்தில் உன்னை பார்த்ததும் அயர்ந்து விட்டேன். உன் பேச்சும் உன் பக்க நியாயத்தை நீ விளக்கிய விதமும் என்னை கவர்ந்து விட்டன. முதன் முதலாய் ஒரு பெண்ணின் மேல் எனக்கு ஓர்வித ஈர்ப்பு தோன்றியதென்றால் அது உன் மீதுதான். ஹரிஹரன் முகம் திருப்பி சாலையை பார்த்தான். ரூபினி கீழ் உதட்டை மடித்து பற்களால் கடித்தாள். சரேலென திரும்பி அவனது பார்வை அவள் உதட்டில் படிந்தது. ரூபினி முகம் சிவக்க பார்வையை தாழ்த்தினாள். ஹரிஹரனின் முகம் மென்மையானது. ஓர் சிறு பார்வையை கூட தாங்க முடியாமல் நாணி தலை குனியும் பூங்கொடி போன்றவள் இவள். இவளை எப்படி அவனால் விட முடியும்? நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். உனக்கு தெரியாது ரூபினி, நான் ஒரே இடத்தில் நிற்க முடியாது. பறந்து பறந்து வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவன். நீ இந்த ஊரில் இருக்கிறாய் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த ஊரை விட்டு நான் இப்போதெல்லாம் நகர்வதே இல்லை. எவ்வளவு வேலை இருந்தாலும் இரவில் தூங்குவதற்கு விழுப்புரம் வந்து விடுகிறேன். எதற்காக? உனக்காக. ரூபினி, நீ லாரன்ஸிற்காக போனில் பரிந்து பேசியது எனக்கு எவ்வளவு பாதிப்பை உருவாக்கியது தெரியுமா? அவன் உனக்கு அவமரியாதை உண்டு பண்ணினான். நீ அவன் மேல் கருணை காட்டினாய். பகைவருக்கும் இரங்கும் உன் உள்ளம் கண்டு நான் அதிசயப்பட்டு போனேன். எனக்கு பழிவாங்கிதான் பழக்கம், மன்னித்து பழக்கமே இல்லை. என் வாழ்வில் முதன்முறையாக நான் அவனை மன்னித்தேன். நீ எனக்கு மன்னிக்க கற்றுக் கொடுத்தாய் ரூபினி. என்னிடம் வேலை செய்பவர்கள் வீட்டிற்கு நான் போனதே கிடையாது. ஆனால் லாரன்ஸின் வீட்டிற்கு போனேன். எதற்காக தெரியுமா? உன் பரிதாபத்தை சம்பாதித்த அந்த குழந்தையின் முகம் பார்க்க. அந்த பிஞ்சு முகத்தை பார்த்தபோது உன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ரூபினி, அன்று அந்த குழந்தையின் கையில் நான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தேன். உன்னை எனக்கு தெரியப்படுத்தியதற்காக, உன் நெஞ்சம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிய வைத்ததற்காக. ஹரிஹரன் காரை கிளப்பினான். ரூபினியின் கண்களில் கண்ணீர் ததும்பி வழிந்து கொண்டிருந்தது. இவன் எவ்வளவு நல்லவன், இவனிடம் பேசி பழக ஊர் உலகம் தடை செய்கிறதே என்று.
என் நெஞ்சத்தை பற்றி நீ இன்னும் சரியாக அறிந்து கொள்ளவில்லை. இப்போது உன்னை விட்டு விலகிப் போகிறேன் ரூபினி. என்னால் நீ படும் வேதனைகளை தாங்க முடியவில்லை. இங்கேயே இருந்தால் உன்னை பார்க்காமல் பேசாமல் இருக்க என்னால் முடியாது. டெல்லிக்கு போகிறேன், ஹரிஹரன் உணர்ச்சியற்ற குரலில் கூறினான். எப்போது திரும்பி வருவீர்கள்? ரூபினி அவசரமாய் கேட்டாள். அவளது விழிகளில் பிரிவை தாங்க முடியாத வேதனை இருந்தது. அவளை திரும்பி பார்த்தவனின் விழிகள் மின்னின. முகம் விகசித்தது. தெரியாது, அங்கே ஹோட்டல் கட்டும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை நான் இனி தொந்தரவு செய்ய மாட்டேன். நிம்மதியாய் போய் வா என்றான். ரூபினியின் ஹாஸ்டல் முன்னால் கார் நின்றது. இறங்க முடியாமல் ரூபினி தவிர்த்தாள். தாய்முகம் தேடும் மழலையாய் ஹரிஹரனின் முகம் பார்த்தாள். நிம்மதியா? நீ அருகில் இல்லாமலா? இறங்க மனமில்லையா? ரூபினி இதழ் கடித்து கண்ணீரை கட்டுப்படுத்த விழிகளை சிமிட்டினாள். முடியவில்லையே, என்னால் பிரிய முடியவில்லையே. சொல் ரூபினி, இப்படியே என்னோடு வந்து விடுகிறாயா? உன் மனம் மறைத்து ஏன் இந்த தவி தவிக்கிறாய்? உன் மனதில் நான் இல்லையா? உன் நெஞ்சில் என்மேல் நேசம் இல்லையா? ஏன் இந்த போராட்டம்? போய்விடலாமா? என் வீட்டிற்கு போய்விடலாமா ரூபினி? ஹரிஹரன் கரம் நீட்டி அழைத்தான். இன்னும் சற்று நேரம் தாமதித்தால் அவன் கேட்பதற்கு சரியென்று சொல்லி அவன் பின்னாலேயே போய்விடுவோம் என்று தோன்றவும் ரூபினி படக்கென்று கார் கதவை திறந்து கொண்டு இறங்கிவிட்டாள். ஹரிஹரனின் முகம் கல்லை போல் கடினமானது. வருகிறேன். ஹரிஹரனின் குரல் காற்றோடு கலக்க அவனது கார் அந்த காற்றை விட வேகமாக பறந்தது. கண் பார்வையிலிருந்து மறைந்தது. ஏன் இவ்வளவு வேகமாக ஓட்டுகிறான்? அவளது பார்வையில் இருந்து மறைய அவ்வளவு ஆர்வமா? அவளை பிரிந்து செல்ல இவ்வளவு துடிப்பா இருக்காதா? அவளது மனம் அவளை குத்தி காட்டியது. அன்பை சொல்லுகிறவனை வம்பு செய்கிறவன் போல் விலக்கி வைத்தாய். உன் முகம் பார்க்க அத்தனை வேலைகளையும் புறக்கணித்து விட்டு வந்தவனின் முகம் பார்க்க அஞ்சி நடுங்கினாய். இயல்பாக அவன் உதவி செய்வதை ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டினாய். ஊரில் கொடிகட்டி பறப்பவன் உன் அருகே அமர்ந்து உன் முகம் பார்த்து பேச துடித்தான். அவன் துடிப்பை உணர்ந்தும் உணராதவள் போல் நடித்து அவனை புண்படுத்தினாய். இனி உன்னை விட்டு விலகி ஓடாமல் என்ன செய்வான்? உயிரற்ற உடலுடன் அறைக்குள் நுழைந்தவள் கட்டிலில் விழுந்து கதறினாள். அழுது அழுது ஓய்ந்து தன்னை அறியாமல் தூங்கிவிட்டாள். மாலையில் ஜமுனா வந்து எழுப்பிவிடும் வரை எழுந்திருக்கவே இல்லை. ரூபினி, எழுந்திரு, இந்த காஃபி. ஜமுனா அவள் கையில் காஃபி தம்ளரை கொடுத்தாள். வாங்கி குடித்து கொண்டே, நீ இப்போதுதான் வந்தாயா என்று கேட்டாள் ரூபினி. ஆமாம். அது சரி, உன் உடம்புக்கு என்ன? மதியமே வந்து விட்டாயாமே? உன் ஹேண்ட்பேக்கில் சாப்பாடு பொட்டலம் அப்படியே இருக்கிறதே, மதியம் சாப்பிடவில்லையா என்றாள் ஜமுனா.
ஒரே தலைவலி ஜமுனா. இப்போது எப்படி இருக்கிறது? பரவாயில்லை ஜமுனா. மதியம் ஹரிஹரன் காரில் வந்து இறங்கியது யாரும் பார்த்து விட்டார்களோ, ஜமுனாவிடம் சொல்லியிருப்பார்களோ என்று மனதில் பயந்து கொண்டே இருந்தாள் ரூபினி. ஆனால் ஜமுனா அதை பற்றி கேள்வியை கேட்கவில்லை. நிம்மதியாய் உணர்ந்தவள் எழுந்து குளியலறைக்குள் சென்று முகம் கழுவி கொண்டிருந்த போது, எம்மா நம்ம ரூபினி அம்மா எங்கம்மா என்று ரோஜாமணி வினவுவது கேட்டது. ஏ ரோஸ், என்னிடம் பேச மாட்டாயா என்றாள் ஜமுனா. ஐயா, உங்ககிட்ட பேச இன்னாமாக்கிது? இந்த சென்னை செந்தமிழும் விழுப்புரம் மணித்தமிழும் சேர்ந்த கலவை தமிழ் ஒன்று இருக்குல்ல, அதை கொஞ்சம் பேச என் காது குளிர கேட்கிறேன் என்றாள் ஜமுனா. நீயா? ஏம்மா எனக்கு காது குத்துற? வெறுமே பேச்சை கேட்கிறதோட நீ நிறுத்துக்குவியாக்கும்? உன்னை எனக்கு தெரியாதாக்கும்? அப்படி என்ன என்னை பற்றி நீ தெரிந்து கொண்டாயாக்கும் என்றாள் ஜமுனா. என் வாயை கிளறி வேடிக்கை பாப்ப, கிளறி பார்க்க நீ என்ன உப்மாவா? எங்கள் ரோசாச்சே என்றாள் ஜமுனா. அட போம்மா, எனக்கு பல ஜோலிக்கு இது, எனக்கு மட்டும் ஜோலி இல்லையா? நீ ஜோலி முடிஞ்சு ஜாலியாக வந்து உட்காந்துக்கிற, எனக்கு அப்படியா? ராத்திரி கண் மூடுற வரைக்கும் வேலை இருக்கும் என்றாள் ரோஸ். அதுக்காக ஒரு பேச்சு கூட பேச மாட்டியா ரோஸ் என்றாள். நீ ஒரு பேச்சோடு நிறுத்தி விடுவியா? என்னவோ தான் பேச்சை நிறுத்திவிட்டது போல் தன் வாயை உண்மையிலேயே கிளறி ஜமுனா பேச வைத்துக் கொண்டிருப்பதை அறியாதவளாய் ரோஜாமணி பிகு பண்ணி கொண்டிருப்பதைக் கண்டு ரூபினிக்கு சிரிப்பு வந்தது. முகத்தை டவலால் துடைத்து கொண்டே குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் ரூபினி. என்ன ரோஜாமணி என்றாள். இந்தா ரூபினி அம்மாவே வந்தாச்சு. அம்மா, உன் வண்டியை ரிப்பேருக்கு விட்டுருந்தியாம்ல, அதை ரிப்பேர் பண்ணி ஒர்க் ஷாப்லேருந்து ஆள் கொண்டு வந்திருக்கான், கீழே நிற்க வச்சிருக்கேன், ஜரூரா வா என்றாள் ரோஜாமணி. ஏ ரோஸ், நான் பேசினால் பேச மாட்டாய், ரூபினியிடம் மட்டும் இவ்வளவு நீளமாய் பேசுகிறாயே என்றாள் ஜமுனா. ஆனாலும் உனக்கு இவ்வளவு ஓரவஞ்சனை ஆகாது ரோஸ். நீ ரோஸு ரோஸுன்னு என் பேரை கொலை செய்கிற, இந்த அம்மா வாய் நிறைய ரோஜாமணின்னு என் பேரை சொல்லுது, அதுக்காக இப்படியா? ஜமுனா விடாமல் ரோஜாமணியை வம்பு கிழித்து கொண்டிருக்க ரூபினி லேசாக சிரித்து கொண்டே படிகளில் இறங்கினாள். வாசலில் காக்கி உடையுடன் ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். அவளை பார்த்ததும் வணக்கம் சொன்னான். அவள் கையில் ஒரு கவரையும் வண்டிச்சாவியையும் கொடுத்துவிட்டு விரைந்து சென்று விட்டான். அங்கு நிறுத்தப்பட்டிருந்த கைனடிக் ஹோண்டாவை பார்த்ததும் ரூபினிக்கு தூக்கி வாரி போட்டது. நன்றி, வணக்கம். கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.